மத்திய பிரதேசத்தில் திருமணம் முடிந்த அன்று இரவே முதலிரவு அறைக்குள் சென்ற புது மாப்பிள்ளைக்கு நடந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. madhya pradesh மாநிலம் ராஜ்கார்க் நகரை சேர்ந்த ஐடி ஊழியரான கமல் பெரிய நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் இவருக்கு திருமணம் செய்து வைக்க பெற்றோர் முடிவு செய்துள்ளனர். பல இடங்களில் பெண் தேடி வந்த நிலையில் திருமண புரோக்கர் ஒருவர் பெரிய இடத்து பெண் என ஒரு இளம்பெண்ணின் புகைப்படத்தை காட்டியிருக்கிறார். கமலுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அந்த பெண் பிடித்த நிலையில் திருமண ஏற்பாடுகள் வேகம் எடுத்தன. தொடர்ந்து பிரம்மாண்டமாக திருமணமும் நடந்துள்ளது. தொடர்ந்து கமலின் வீட்டுக்கு அந்த புதுப்பெண்ணை அழைத்து சென்றிருக்கின்றனர். முதலிரவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்ற நிலையில் அந்த பெண்ணின் நடவடிக்கைகளில் மாற்றம் தெரிந்துள்ளது. இதனால் ஏதோ ஒரு தவறு நடக்கிறது என உணர்ந்த கமல் முதலிரவு அறையில் அந்த பெண்ணின் முகத்தை பார்த்தபோது ஷாக் ஆகியுள்ளார். காரணம், அவர் தாலி கட்டியது ஒரு பெண், முதலிரவு அறையில் அலங்காரத்துடன் இருந்தது மற்றொரு பெண். கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கிருந்து தப்பிவிடலாம் என்று இருந்த அந்த பெண்ணின் குடும்பத்தினரை பிடித்து அறைக்குள் அடைத்து வைத்து விசாரித்த போது பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியானது. அதாவது, இளம்பெண் ஒருவரின் முகத்தை காட்டி திருமணம் செய்து வைத்த நிலையில் மண்டபத்திலிருந்து வீட்டுக்கு வருவதற்குள் வேறு ஒரு பெண்ணை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர் புதுப்பெண் போல நடித்தும் இருக்கிறார். மணமகனின் குடும்பத்தினர் அசந்து தூங்கும் நேரத்தில் வீட்டில் உள்ள நகை, பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து செல்ல அந்த பெண் திட்டம் தீட்டியிருந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி மூன்று குழந்தைகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. திருமண புரோக்கர் கமலின் குடும்பத்தை நன்கு அறிந்தவர் என்பதால் இளம்பெண்ணின் புகைப்படத்தை காட்டி திருமணம் செய்து வைத்து திருடுவதற்காக மற்றொரு பெண்ணையும் அனுப்பி வைத்துள்ளார். மணமகன் மற்றும் அவரது குடும்பத்தினரை மயக்கமடைய வைக்க குளிர்பானத்தில் போதை மருந்து கலந்து கொடுக்க தயாராக இருந்திருக்கின்றனர். இதற்காக அந்த திருமண புரோக்கர் புதுப்பெண் போல நடித்த அந்த பெண்ணின் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து மகளை திருமணம் செய்து கொடுக்க வைத்திருக்கின்றனர். தற்போது ஆள் மாறாட்டத்தில் ஈடுபட்ட புதுப்பெண்ணாக நடித்த பெண், இடைத்தரகர் உள்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதலிரவு அன்று புதுமாப்பிள்ளைக்கு நடந்த இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.